ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி பௌர்ணமி தினம் நிகழுதுங்க. இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விரத நாட்களில் ஒன்று ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா. அதுவே ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த பௌர்ணமி தினத்தன்று நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே ஒரு விதமான தாக்கத்தை அது வந்து ஏற்படுத்துது. அது வந்து நன்மையாகவும் இருக்கலாம், இல்லை தீமையாகவும் இருக்கலாம், இல்லை வேறு ஏதேனும் அதிர்ஷ்டத்தையும் அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவில் மகர ராசியில் பிறந்தவர்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அவர்களுடைய குடும்ப நிலவரம், பொருளாதாரம், நிதி நிலைமை, உத்தியோகம் எப்படி இருக்கும், வியாபாரம், தொழில் எப்படி நடக்கும், அவங்களுடைய ஆரோக்கியம், மாணவர்களுடைய கல்வி, இந்த மாதிரி அனைத்து தரப்பட்ட விஷயத்திலையும் எப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை தான் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு வந்து இந்த காலம் வந்து ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தும். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து தீர ஆலோசனை பண்ணுங்க. ஒரு முடிவு எடுக்கிறீங்க, முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய பட்சத்தில் அதில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதுக்கப்புறம் ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறது சால சிறந்தது. அது இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை ஆலோசனை பண்ணலாம், இல்லை கணவன் மனைவிக்குள்ளேயே நீங்கள் ஆலோசனை பண்ணலாம். அதுவும் இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு வல்லுநர்கள், அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் அவர்களிடத்துல ஆலோசனை பண்ணி நீங்கள் முடிவெடுக்கலாம். ஆனால் தீர ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஒரு முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா அது உண்மையிலே நன்மையாகவே முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எடுத்தோம் கவிழ்த்தோம், அவசர முடிவு, அலட்சியத்தில் எடுக்கிற முடிவு அப்படிங்கிறத பட்சத்தில் உங்களுக்கு அது வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்கள். இது நன்றாக வரும் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் அந்த முடிவை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா குடும்பத்தார் மத்தியில் ஏற்படக்கூடிய ஒரு சூட்சுமம், ஒரு கலகத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுக்கடுக்கான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மனது அதிக அளவில் ஈடுபடும். மன நிம்மதி இதன் காரணமாக உங்களுக்கு கிடைக்கலாம். கோவில் குளங்களுக்கு சென்று வர்றதுல அதிக ஆர்வத்தை நீங்க காட்டுவீங்க. குழந்தைகளுடைய நலன்ல அக்கறை காட்ட வேண்டியது முக்கியமான ஒன்று. நிதி நிலைமை அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் மோசமாகத்தாங்க இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை பல பேருக்கு உண்டாகலாம். வேலையில அதிகமாக பேசாதீங்க. வியாபாரத்திலையும் அதிகமாக பேசக்கூடாது. குறைவாக பேசி நிறைய சாதிப்பவர்களுக்கு இந்த காலம் நிச்சயம் நல்லது நடக்கும். அதிகம் பேசினா பிரச்சனையில நீங்க சிக்கிக் கொள்வீங்க அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்படுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்க. ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனக்குறைவு எப்பொழுதுமே இருக்கக்கூடாதுங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பை நீங்க முதலீடாக உங்களுடைய தொழிலையோ வியாபாரத்திலேயோ போட வேண்டியதாக இருக்கும். வியாபாரத்துல இருந்து வந்த பிரச்சனைகளை சரி செய்ய நீங்க அதிகமாக சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி கடனை வசூல் செய்யறதுலையும் கொஞ்சம் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறுங்க. பொருளாதார நிலைமை கொஞ்சம் வந்து மோசமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த க பண பிரச்சனை அப்படிங்கிறது வந்து மன அழுத்தத்தை கொடுக்குங்க. இந்த மன அழுத்தத்தை கொடுத்த பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா ஓட்டும்போது கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்கள். ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எல்லார்கிட்டேயும் அளவோடு இருந்து கொள்ளுங்க, அளவோடு பழகுங்க, அளவோடு பேசுங்க. அளவோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு விடிவு காலத்தை நோக்கிய பயணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆரம்பிக்கலாம். அடுத்தவர்களுடைய குழப்பத்திற்கு நீங்க ஒருபோதும் தீர்வு காண முடியாது. அதனால் அடுத்தவர்கள் விஷயத்துல எக்காரணத்தை கொண்டும் நீங்க தலையிட வேண்டாங்க. அதுவும் பிரச்சனையாக உங்களுக்கு முடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி குடும்பத்துல அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தலை நிமிரத்தான் செய்யும். இருப்பினும் நீங்க கொஞ்சம் நிதானமா விட்டு கொடுத்து செல்ற செல்வதன் மூலமா கணவன் மனைவிக்குள்ள ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல உறவு வந்து இருக்கலாம். உறவுகளோடு நல்லிணக்கமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து மன அழுத்தம் சற்று அதிகரிக்க தான் செய்யும். தலைவலியும் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்க பெறும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து தியானம், உடற்பயிற்சி, பிடித்தமான பாடல்கள், இனிமையான பாடல்களை கேட்பது மன அழுத்தத்தை குறைக்கும். கொஞ்சம் தலைவலி, டென்ஷன்லாம் உங்களை விலகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து தேவையற்ற மனக்கசப்பான சம்பவங்கள் நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இதை நினச்சி உடனே ரொம்ப பயப்படணும் அவசியம் கிடையாது. நீங்கள் தேவையில்லாத பயப்பட வேண்டாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகத்தான் செய்யும். அதில் வந்து பெரிய இது கிடையாது. ஏன்னா கடந்த காலத்தோடு ஒப்பிடும்போது இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதை விடவா இது நமக்கு பெருசு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மழை போல் இருக்க பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் சமாளித்து வந்து வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந் இப்போ இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு துரும்பு போல தான் தெரியும். அதனால் தேவையில்லாமல் நீங்கள் பயப்படாதீங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்குது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது. அதனால் பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதை கண்டு நீங்கள் அச்சம் கொள்ளாதீங்க. அதே மாதிரி அந்த பிரச்சனையால் வந்து கொஞ்சம் வந்து உடம்பும் மனதும் வந்து சோர்வடையுங்க. அவ்வளோதான். பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. உடலும் மனதும் ரொம்ப சோர்வாக காணப்படுவீங்க. அதே மாதிரி பிரச்சனைகளை வந்து கடந்து வருவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பிரச்சனை வந்தால் அதிலேயே சோர்ந்து போய் உட்கார்ந்து விடக்கூடாது. வேலையில் சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் ஏற்பட தான் செய்யும். மேலதிகாரிகள் கொஞ்சம் திட்ட தான் செய்வாங்க. இருந்தாலும் வேலையை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்க.
அதே மாதிரி நீங்கள் விரும்பியது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தாங்க செய்யும். அதே சமயம் வந்து செலவுகள், சுப செலவுகள் வந்து அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சவால்களை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். முயற்சிகள் வந்து ஒரு முறையில் உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்காது. மேலதிகாரிகளோடு சில நேரங்களில் வாக்குவாதங்கள் வரவும் வாய்ப்புகள் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வார்த்தைகளை கடினமாக பிரயோகிக்கப்படுத்தக்கூடாதுங்க. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். மேலதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டியதும் அவசியமாகிறது. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட டென்ஷன் ஆக கூடாதுங்க. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அதற்கு தினமும் பத்து நிமிடம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்க. அந்த நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்லதை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிக மிக அழகாக அம்சமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து கண்ணும் காணாமல் செல்ல வேண்டியதும் அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் தோற்றத்திலையும் சரி புத்திசாலித்தனத்திலையும் சரி உங்களை மிஞ்ச யாராலும் இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய தகுதியை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமைய பெறுங்க. உங்களுடைய பேச்சு திறமையின் காரணமாக சில விஷயங்களை நீங்கள் சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்க பெறுகிறது.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து உடன் பணி புரிபவர்களால் சில நேரங்களில் வந்து பிரச்சனைகளும் ஏற்படலாம், சில நேரங்களில் சந்தோஷமும் உருவாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்துலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த காலம் முழுவதும் கவனக்குறைவாக எந்த ஒரு வேலையையுமே நீங்க செய்யக்கூடாது. உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா நீங்க தான் அந்த பொறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பொறுப்பை அடுத்தவர்கள் கையில நீங்க ஒப்படைக்கக்கூடாது.